ஈழத்து சபரிமலையாருடைய யாத்திரை இடம். ஆகவே அற்புதம்
ஓம் ஓம் ஐயப்பா.
கஜவாகனத்தை வரவேற்றுக் கொள்ளுகிறார்கள்.
வணக்கம் உறவுகளே, இன்றைய காணொளியில் வந்து என்ன விடயம் தொடர்பாக பார்க்க போகிறோம் என்று சொன்னால், இன்றைய தினம் யாழ் மாவட்டத்தில் வந்து ஐயப்பன் விரதத்தை பிடிக்கின்ற மக்கள் வந்து நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தில் இருந்து யாழ் நகர பகுதிக்கு ஒரு நடைபவனி ஒன்றை மேற்கொண்டு, அந்த நடைபவனி வந்து ஈழத்து சபரிமலை என்று அழைக்கப்படுகின்ற கோண்டாவில் அமையப்பெற்ற சபரிமலை ஆலயத்துக்கு இறுதியாக சென்றடைய இருப்பதாக இந்த ஊர்வலம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்று கொண்டிருக்கிறது தான் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
பாரம்பரிய திருவிழா சபரிமலையாருடைய மகர ஜோதி உற்சவம் அழகாக அமைந்து கொள்ளுகிறது. மகர ஜோதி மண்டல விரத இந்த உற்சவ பெருவிழாக்களை எல்லாம் நாவலர் வீதியிலே வரவேற்க தொடங்கி இருக்கிறார்கள். ஸ்ரீ ரவியா colour lab digital colour lab நிறுவனத்தினர், எங்களுடைய யாழ்ப்பாணத்தினுடைய புகழ்பூத்த சப்தசேயார் நிறுவனத்தினர் எல்லோரும் சேர்ந்து வரவேற்க தொடங்கிவிட்டார்கள். ஆகவே அற்புதம், ஆனந்தம், மங்களம். எங்களுடைய இருமுடி சுமந்து வருகிற சாமிமார்கள் எல்லாரும் சேர்ந்து வருகிறார்கள்.
சபரீச ஐயப்ப சுவாமி பெருமானுடைய மகர ஜோதி மண்டல விரத பெருவிழா நன்னாளாக இருக்கின்ற இன்றைக்கு சைவ மக்களுடைய புனிதமான வெள்ளிக்கிழமை நன்னாளிலே அங்கே தென்னிலங்கையிலிருந்து வரவழைக்கப்பட்ட யானை முன்னே இவர்ந்து வர அங்கே ஐயப்ப சுவாமி பெருமான் அழகான புலி வாகனத்திலே அங்கே அலங்கரிக்கப்பட்ட மின் விளக்குகள் பொருந்திய அந்த அழகிய பஞ்ச மலர்கள் சாற்றப்பட்ட எம்பெருமான் அழகாக வர ஆயிரத்துக்கு மேற்பட்ட சாமிமார்கள் இருமுடி கட்டி புனித யாத்திரை பவனியாக அங்கே நடை பவனியாக நடந்து வர அழகான பக்த அடியோர்கள் எல்லோரும் சாமியே சரணம் ஐயப்பா, சாமியே சரணம் ஐயப்பா.
ஐயப்பா ஓம் குருநாதா ஐயப்பா, ஓம் ஓம் ஐயப்பா, ஓம் குருநாதா ஐயப்பா, அங்குதி வாகன ஐயப்பா, மனத்தில் இருப்பவா ஐயப்பா, அங்குதி வாகன ஐயப்பா, மனத்தில் இருப்பவா ஐயப்பா, ஓம் ஓம் ஐயப்பா, ஓம் குருநாதா ஐயப்பா, ஓம் ஓம் ஐயப்பா, ஓம் குருநாதா ஐயப்பா, அந்த வேண்டிய ஐயப்பா, பாவகனோட ஐயப்பா, அந்த வேண்டிய ஐயப்பா பாவ விமோசன ஐயப்பா. ஓம் ஐயப்பா ஓம் குருநாதா ஐயப்பா. ஓம் ஓம் ஐயப்பா ஓம் குருநாதா ஐயப்பா. சரணம் சரணம் ஐயப்பா சாந்த குருவா ஐயப்பா. சரணம் சரணம் ஐயப்பா சாமிய சரணம் ஐயப்பா. சரணம் சரணம் ஐயப்பா சாமிய சரணம் ஐயப்பா. சரணம் சரணம் ஐயப்பா சாமிய சரணம் ஐயப்பா. ஓம் சுவாமியே வாரோம் ஐயா சபரிக்கு வாரோம் ஐயா.
வேண்டுவார் வேண்டும் பரமத்தையும் அள்ளி பொழிகின்ற கோண்டாவில் ஈழத்து சபரிமலை சபரிச ஐயப்ப பெருமானும் ஐயப்ப சாமிமார்களும் அங்கே புனித யாத்திரை பவனியாக வருகின்ற இருக்கின்றீர்கள். தயவு செய்து சாமிமார்களும் அடியவர்களும் இடது பக்கமாக ஒரு மருங்காக வருமாறு வேண்டிக் கொள்கின்றோம். அங்கே வலது பக்கத்திலே வாகனங்கள் வருகின்ற இருக்கின்றது. ஆகவே வாகனத்தை செலுத்துகின்ற சாரதிகள் உங்களுடைய வாகனத்தை மெதுவாக செலுத்துமாறும் வேண்டிக் கொள்கின்றோம். ஈழமணி திருநாட்டிலே வடவாள்
இந்த தர்ம கோஷம் வந்து கொண்டிருக்கிறது. இந்த வேளையிலே வாகன உரிமையாளர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நீங்கள் வலப்பக்கமாக
வந்து கொண்டிருக்கிறார்கள். இலங்கையிலும் வடபுலத்திலும் யாழ்ப்பாணத்திலே கோண்டாவில் மாநகரத்திலே அமைந்திருக்கிற ஈழத்து சபரிமலையிலே புனித மாலை அணிந்த சாமிமார்கள் ஏராளமானவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அற்புதம், ஆனந்தம், மங்களம். இப்பொழுது நோக்கு பவிலிமார் நிறுவனத்தினுடைய தினேஷ்குமார் அவர்கள், இப்பொழுது அவருடைய சகதாந்த ஊழியர்கள் இப்பொழுது தங்களுடைய நிறுவனத்துக்கு முன்பாக இந்த அழகான கஜவாகனத்தை வரவேற்றுக் கொள்ளுகிறார்கள். கஜவாகனம் அவர்களுடைய நிறுவனத்தை ஆசீர்வாதம் செய்கிறது. அற்புதமான காட்சி, அழகான தரிசனம். இதற்கிடையிலே வலப்பக்கமாகவே வாகன உரிமையாளர்கள் உங்களுடைய வாகனங்களை இயக்கிச் செல்லுமாறு பணிவைப்போடு கேட்டுக் கொள்கிறோம். இடப்பக்கமாக ஈழத்து சபரிமலையாருடைய யாத்திரை இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே பலாலி வீதியில் நிறைந்த திருக்கூட்டம் அற்புதமாக அமைந்து வருகிறது. ஆகவே அந்த வலப்பக்கமாக வருகிற வாகன உரிமையாளர்கள் வாகனங்களுக்கு நீங்கள் இடம் விட்டுக் கொள்ள வேண்டும். பேருந்து சாலையினுடைய பஸ் வந்து கொண்டிருக்கிறது. அந்த வாகனத்துக்கு நீங்கள் தடை இல்லாமல் அவர்கள் செல்வதற்கு பதினேழு சைபர் மூன்று இலக்கத்தையுடைய அன்பான கார் உரிமையாளர் மெதுவாக நீங்கள் காரை சற்று நகர்த்துங்கள். நன்றி. எங்களுடைய வாகனம் தடைகளின்றி அது வந்து போகட்டும். ஆகவே அழகான தரிசனம், அற்புதமான திருக்காட்சி, பக்திபூர்வமான வழிபாடு அல்லவா ஈழத்து சபரிமலையார் அல்லவா? இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு விடைபெறப் போகிற நேரத்திலே உங்களுடைய வீட்டுக்கு வருகிறான். உங்களுடைய வர்த்தக நிறுவ
மாருக்கு ஆனந்தம்.
வலப்பக்கத்திலே வந்து கொண்டிருக்கிற வாகன உரிமையாளர்கள் இப்பொழுது காவு வண்டி அம்புலன்ஸ் வாகனம் வலம் வந்து கொண்டிருக்கிறது. அந்த வாகனத்துக்கு நீங்கள் இடம் விட்டுக் கொள்ளுங்கள். ஆகவே மிக சிறப்பாக இந்த அற்புதமான பவனி இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அழகான தரிசனம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. யானை வாகனம் வந்து கொண்டிருக்கிறது. பலாலி வீதியிலே இருப்பவர்கள் வாசலுக்கு வந்திருக்கிறார்கள். சுவாமி ஐயப்பனை தரிசனம் செய்வதற்காக எல்லோரும் வந்து கொண்டிருக்கிறார்கள். அற்புதமான திருக்காட்சி அமைந்து வருகிறது. இந்த மாலை நல்லூர் கந்தசாமி ஆலயத்திலிருந்து ஆரம்பமாகிய திருப்பவனி இப்பொழுது பலாலி வீதியிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. சைவமும் தமிழும் தழைத்தோங்குகின்ற இந்த மகத்தான இந்த சைவ மக்கள் வாழ்ந்து வருகின்ற இந்த வீதியிலே பிரம்மாண்டமான யானை இங்கே சபரிமலையார் இங்கே வருகிறது.
Yeah, what is that? In the moment, getting dancing for that temple. Thank you.
Kondavil ஈழத்து சபரிமலை சபரீச ஐயப்ப சுவாமி பெருமான் இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சைவ மக்களுடைய புனிதமான வெள்ளிக்கிழமை நன்னாளிலே இருமுடி யாத்திரை புனித யாத்திரையாக நடை பவனியாக அடியவர்கள் எல்லோரும் புடைசூட சாமிமார்கள் சகிதமாக சாமியே சரணம் ஐயப்பா, சாமியே சரணம் ஐயப்பா என்ற கோஷத்துடன் பலாலி வீதி வழியாக நல்ல அருள் தருகின்ற எம் பெருமான் அல்லவா வேண்டுவாறு வேண்டும் பெருமனத்தையும் அள்ளி பொழிகின்ற எங்களுடைய கோண்டாவில் ஈழத்து சபரிமலை சபரீச ஐயப்ப பெருமான் தர்ம சாஸ்தாவாக மணி கண்டனாக நாங்கள் நினைக்கின்ற பொழுது எல்லோருக்கும் நினைத்த மாதிரி அந்த வடிவத்திலே அருள் தருகின்ற நாயகனாக பெருமான் வருகின்றான் அல்லவா. விளக்கினை ஏற்றி வெளியே அறிமுன் விளக்கின் முன்னே வேதனையுமாக விளக்கை விளக்கம் விளக்குடையார்கள் விளக்கில் விளக்கம் விளக்கமர் தாமே என்று நமக்கு எல்லோருக்கும் நாங்கள் நினைக்கின்ற எல்லா வகையான அருளையும் அள்ளி தருகின்ற இலங்கை திருநாட்டிலே பரவால் சைவமும் தமிழும் தழைத்தோங்குகின்ற.